நான் நிச்சயமாய் நம்புகிறேன், நம்முடைய காலஞ்சென்ற நம்முடைய போதகர் பாஸ்டர் thomasraj அவர்களுக்கு கர்த்தர் இந்த பூமியிலே எத்தனை ஆண்டுகள் ஊழியம் செய்ய வேண்டும், என்ன ஊழியம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானித்தாரோ அதை தேவன் நிறைவேற்றி முடித்து ஜெயமாய் அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க தேவன் கிருபை செய்தார். அதை விசுவாசிக்கிற ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏழு ஆண்டுகள் ஊழிய பயிற்சி, ஐம்பது ஆண்டுகள் இதே ஆவடியிலே நின்று ஊழியம். கர்த்தர் அனைத்தையும் ஜெயமாய் முடித்து அவர் என்ன முன்குறித்தாரோ தம்முடைய தாசனை கொண்டு நிறைவேற்ற வேண்டியதை நிறைவேற்றி கடந்து போகிற ஒரு மேகமாய் கர்த்தர் மாற்றியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பாஸ்டர் thomasraj மாத்திரமல்ல, நாம் வாழ்க்கையிலே சந்திக்கும் எல்லா ஊழியர்களுமே மேகத்தை போல கடந்து போவார்கள். அது எல்லாருக்கும் பொருந்தும், என்னையும் சேர்ந்ததுதான். நம்முடைய போதகர் ஐம்பது ஆண்டுகளாக இந்த சபையிலே போதகம் பண்ணினார்கள். தேவனுடைய வார்த்தை இரவு பகலாக கண்ணீரோடும் உபவாசத்தோடும் உண்மையோடும் உற்சாகத்தோடும் தேவனுடைய வார்த்தையை கொடுத்தாங்க. ஆனா அவங்க கடந்து போய் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவங்களோட சேர்த்து அவங்க உபதேசத்தையும் தூக்கி என்ன பண்ணிடக்கூடாது, புரட்டி போட்டுறக்கூடாது. அவர்கள் விட்டு போன உபதேசங்கள்ல நாம் நிலைத்திருப்பது தான் அந்த மேகத்திற்கு நாம் கனம் பண்ணுகிறோம் என்பதற்கு அடையாளம். ஹல்லேலூயா. இந்த ஃபிஃப்டி இயர்ஸ்ல அப்பா மாத்திரம் ஊழியம் செஞ்சுட்டு போயிடல. இந்த ஃபிஃப்டி இயர்ஸ்ல நூற்றுக்கணக்கான ஊழியர்களை தன் கையினால் பிரதிஷ்டை செய்து உருவாக்கி ஊழியங்களை ஸ்தாபித்து சபைகளை கட்டி அநேக ஊழியங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு கருவியாக தேவன் அந்த மேகத்தை பயன்படுத்தினதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா. நிறைய அனுபவங்கள் உண்டு, நிறைய சாட்சிகள் உண்டு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஆந்திராவுக்கு அங்க இருந்த ஊழியங்களெல்லாம் விசிட் பண்றதுக்காக நான், என் மனைவி, மகன் மூன்று பேரும் போனோம். ரொம்ப ஸ்ட்ரெனஸ் டேஸ், ஏழு நாள் பல ஆயிரம் கிலோமீட்டர்ஸை வாகனங்கள் அப்படி சுற்றி சுற்றி திரிந்தோம். அன்றைக்கு ஒரு வழிநடத்துல தான் நான் அங்கே கிளம்பி போனேன். அப்பா அப்பா உயிரோடு இருக்காங்க, பெட்டில் இருக்காங்க, படுத்திருக்காங்க. அவங்க நாங்கள் போயிட்டு வந்து ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு இடங்களை பார்த்துட்டு வந்தோம். பதினான்கு ஊழியங்களை இந்த ஏழு நாளில் போய் சந்தித்து அங்கே கூட்டங்கள் நடத்தி ஊழியர்கள் விசுவாசிகள் எல்லாம் விசாரித்து சபைகள் எல்லாம் உற்சாகப்படுத்திட்டு வந்தோம். அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு நாங்கள் சாயங்காலம் கூட்டம், நம்ம கிளை சபை அங்கே இருக்குது. அது பக்கத்தில் வந்து இன்னொரு கிராமத்தில் ஒரு ஊழியம் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. அதை போய் சந்திச்சுட்டு சாயங்காலம் அந்த கூட்டத்துக்கு வந்துடலான்னு கிளம்பி போனோம். அது ஒரு ஸ்கார்பியோ கார், அது ஸ்கார்பியோ வண்டி. அதை எடுத்துட்டு போகிறோம். நாங்கள் எங்கள் கூட கொஞ்சம் ஊழியர்கள்லாம் வராங்க.
போனால் அந்த சாயங்காலம் ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு அந்த இடத்துக்குள்ளே அப்படி மெயின் ரோட்லேருந்து அப்படி இறங்குறோம். இறங்குனா வெறும் மணலாகவே இருக்கு, மணல் மேடு, ரோடே அங்கே சரியாக ஃபார்ம் ஆகலை. சமீபத்தில் பெஞ்ச மழையில் ஒரே சேர்ல மண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இந்த டயர்லாம் அங்கங்கே போய் சிக்குது. ஏற்றி இறக்குறதுக்கு படாத பாடுபடுறாங்க. அந்த வண்டி எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படியே அந்த இடத்த சுற்றி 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 அலைஞ்சு எங்களுக்கு எங்க போறோன்னே தெரியல. ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, கொஞ்சம் பயமாவே போயிடுச்சு எங்களுக்கு. எங்க பார்த்தாலும் இருட்டு, அப்படியே சுத்தி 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 நிறைய அந்த முள் செடி அது இதுன்னு இப்படியே வளைஞ்சு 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 கடைசியா ஒரு ஒரு ஆறரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு பெரிய கிராமம் ஒன்று அதுக்குள்ள நுழையிறோம். பா பெருமூச்சு விட்டு ஒரு இடம் வந்துருச்சு அப்படி. அந்த கிராமத்துக்கு போனா ஒரு எண்பது பேர் எங்களை வரவேற்கிறதுக்கு அப்படி நின்றுட்டு இருக்காங்க. கிராம வாசல்லே நிற்கிறாங்க. எங்களை அன்போடு வரவேற்று உள்ள கொண்டு போறாங்க அந்த கிராமத்துக்குள்ள. அந்த கிராமத்தின் நடு மையத்துல ஒரு ஆலயம், அது ஓடு போட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. அந்த கிராம மக்கள் வந்து எங்களை கையை பிடிச்சிட்டு சொல்றாங்க, பா உங்க அப்பா வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தாரு, வந்து இங்க தங்கி இருந்து ஊழியம் செய்தாரு, இந்த சர்ச் அவர் தான் கட்டினாரு. ஒவ்வொரு விசுவாசியா வர்றாங்க. எங்க வீட்டில் அவர் வாசக்கால் வச்சு கொடுத்தாரு, எனக்கு மேலே கூரை போட்டு கொடுத்தாரு, எங்கள் வீட்டில் தரை போட்டு கொடுத்தாரு, என் பிள்ளைக்கு ஃபீஸ் கொடுத்தாரு. ஒவ்வொருத்தரா அப்படி சாட்சி சொல்றாங்க. உண்மையாகவே இருதயமே நெகிழ்ந்து விட்டது. இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப படாத பாடுபட்டு அந்த இடத்துல வெளியில அந்த கிராமத்தொட்டு வெளியே இன்னொரு வழியா போய் வரணும். அதுல வந்து சேர்றது பெரிய பாடா இருந்தது. அப்போ வந்து கொண்டிருக்கும் போது அங்கே நம்முடைய ஊழியங்களை கவனித்துக் கொள்ளுகிற நம்முடைய கிளை சபை ஊழியர் மூத்தவர், அவர் கூட வரும்போது அவர் எங்கிட்ட சொல்லிட்டு வந்தார், பாஸ்டர் அப்பா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி இந்த இடத்துல ஊழியத்துக்கெல்லாம் வரும்போது இந்த வண்டியே கிடையாது, யாருமே இதுக்குள்ளே வண்டி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் அப்போ கிடையாது. மெயின் ரோட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் நடந்தே வந்தாங்க பாஸ்டர். பாஸ்டர் நடந்தே வந்தாங்க. நடந்தே வந்து இதுக்கு நடுவில் ஒரு அருவி ஒன்று ஓடுது, அதில் தான் அந்த அவ்வளோ மணல், அதில் வந்து முட்டிக்கு மேலே தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் வேஷ்டியை மடித்து கட்டிக்கிட்டு அப்படியே நடந்து வந்து இந்த கிராம மக்களை சந்திக்கிறதுக்கு வந்து அங்கே ஊழியம் செய்து அங்கே ஊழியங்களை ஸ்தாபிச்சுட்டு இன்னைக்கு ஒரு சபையும் இருக்குது, விசுவாசிகள் இருக்காங்க, அந்த கிராமத்தில் அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நதியில் நிறைய பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு நான் உண்மையாகவே கர்த்தருக்கு நன்றி சொன்னேன். ஆண்டவரே, நீர் ஒரு மேகம் போல ஒரு மனிதனை கொண்டு வந்து ஒரு ஐம்பது வருஷம் ஜனங்கள் மேலே அப்படியே நின்று யாரும் பாகுபாடு இல்லாம தன் சபைக்கும் அநேக சபைகளுக்கும் ஆசீர்வாதத்தை மழையாக பொழிய பண்ணி விதைக்கிறவனுக்கு விதையை கொடுத்து அநேக ஊழியங்களை ஸ்தாபிக்க, அநேக ஊழியர்களை எழுப்ப தேவனே இந்த தேவ மனுஷனை நீர் பயன்படுத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று கர்த்தரை நான் ஸ்தோத்திரித்தேன். இன்றைக்கு இந்த ஆவடி சபை ஒரு சின்ன சபையாக இருந்த காலத்திலிருந்து எத்தனையோ ஊழியங்களை கொண்டு போய் கர்த்தர் தனக்கு கொடுத்ததை கொண்டு விதைத்து ஆலயங்களை கட்டி ஊழியங்களை ஸ்தாபிச்சு அறியாத இடங்கள்ல தேவனை அறிவிக்க வேண்டும் என்று அவங்க பட்ட பிரயாசங்களை மறக்கவே முடியாது. எனக்கு பர்சனலாக தெரியும், நிறைய இன்ஸ்டன்சஸ் எனக்கு தெரியும். ஆரம்ப கட்டங்கள்லாம் ஊழியர்கள் வெளியிலேருந்து வருவாங்க, பாஸ்டர் எங்களுக்கு நிலம் வாங்கணும், சர்ச்சை கட்டணும்னுவாங்க. சர்ச்சை பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச்சே ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் தான் இருப்பாங்க. சர்ச்சுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள் தான் இருக்கும். எனக்கு நல்லா தெரியும், அப்பா அநேக முறை ஆந்திராவில் விசேஷமாக நிறைய சர்ச்சஸ் கட்டுறதுக்கு கடன் வாங்கி கட்டினாங்க. மாதம் மாதம் வட்டிக்கு காசு கொடுத்துவாங்க. கொடுத்து இந்த நேரத்தில் ஆலயம் கட்டப்படாவிட்டால் அந்த ஊழியம் ஒன்றும் இல்லாமல் போயிடும், கட்டிடணும் அப்படின்னு தங்களுடைய செலவுகளையெல்லாம் குறைச்சிக்கிட்டு அவங்க கடனுக்கு காசை வாங்கி ஊழியங்களுக்கு காசு இல்லாத காலத்தில் கூட தாராளமாக கொடுப்பாங்க. நான் இன்றைக்கு இந்த செய்தியெல்லாம் எடுக்கும்போது அவர்களுடைய தியாகத்தை நான் நினைவு கூர்றேன். தேவன் இந்த பரிசுத்தவானை ஒரு மேகமாக வைத்து விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கும்படி இந்த மேகத்தை தேவன் பயன்படுத்தினதற்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நான் அப்பாவுடைய சாட்சியில நீங்க கேட்டிருப்பீங்க, அவங்க வாழ்க்கையை நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். எத்தனையோ இரவுகள் அவங்க தூங்காமலே அப்படியே அழுது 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 ஜெபித்து ஜெபித்து உபவாசம் எடுத்து அவங்க பிரசங்கங்களை எடுப்பதை எவ்வளவு சீரியஸாக எடுத்தாங்க அப்படின்னு நான் கவனிச்சிருக்கேன். ஏன்னா அப்பாவுக்கு வந்து ஒரு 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 மனசுல ஒரு பாதிப்பு இருந்துச்சு ரொம்ப வருஷமா. ஏன் அவங்க கடைசி வரைக்கும் நான் படிக்கலை அப்படின்றது ஒரு பெரிய ஒரு குறையாக அவங்க மனசுல வச்சிருந்தாங்க. நான் எட்டாவது தான் படிச்சிருக்கேன், என்கிட்ட வர்றவங்கெல்லாம் அவ்வளோ படிச்சவங்களா வர்றாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி நான் பிரசங்கம் பண்ணுவேன் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய பாரமாக இருந்தது. அவங்க சொல்லுவாங்க, ஏழு வருஷம் பாஸ்டர் சுந்தரம்கிட்ட இருக்கும்போது பைபிளை திறந்து வாசி கூட நேரம் கிடையாது. ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலத்துக்கு வேலையாகவே இருக்கும். பாஸ்டருடைய துணி துவைக்கிறதும், பாஸ்டருக்கு சமைச்சு கொடுக்குறதும், பாஸ்டருக்கு கால் பிடிச்சி விடுறது, இப்போ கடைக்கு போகிறது வர்றது, ஆலயத்தை சுத்தம் பண்ணுறது, இதுவே எங்கள் வேலையாக போயிடும். ஆனால் ஆவடியில் கொண்டு வந்து ஊழியத்துக்கு விடும்போது, ஆண்டவரே எப்படி நான் பிரசங்கம் பண்ணுவேன், அந்த பயத்திலேயே அவங்க பல நாள் உபவாசம் இருந்தே அவங்க கழித்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் பொதுவாக எவ்ரி வீக் ஃபாஸ்டிங் தான். அந்த ஒரு செய்திக்காக மூணு நாள் உபவாசம்.
அந்த உபவாசம் எடுத்தா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த உபவாசம் பிரேக் பண்ணும்போது உடனே நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது, வயிறு கெட்டு போயிடும். அதனால கஞ்சியிலேருந்து ஆரம்பிக்கணும். இந்த கஞ்சி ஆரம்பித்து கொஞ்சம் உடம்பு தேறி நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு வர்ற காலத்துக்குள்ள அடுத்த ஃபாஸ்டிங் ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். திருப்பி ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. இப்படி தான் அவருடைய ஊழிய காலத்தின் பெரும் பகுதியை அவங்க ஃபாஸ்ட் பண்ணி ஃபாஸ்ட் பண்ணி ஜெபித்து தேவ வார்த்தையை பெற்று. ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க, கர்த்தரிடத்துலேருந்து செய்தி பெறாமல் நான் மேடைக்கு ஏறினது இல்லைன்னு சொல்லுவாங்க. அது உண்மை. தேவனிடத்துல போராடி வசனத்தை பெறுவாங்க. பல முறை அவங்களுக்கு வந்து உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடும். செய்தி முடிச்சுட்டு சொல்லுவாங்க, கேப்ரியல் எப்படி தான் பிரசங்கம் பண்ணனே தெரிலன்னுவாங்க, எப்படி தான் பேசினேனே தெரில அப்படின்வாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க அஞ்சரை மணி ஆராதனைக்கு வர்ற வரைக்கும் பாத்ரூமும் கையுமா இருப்பாங்க. ஆனால் லூஸ் மோஷனில் கஷ்டப்படுவாங்க. அந்த வேதனையோட ஜோம் பண்ணிட்டு வேட்டியை கட்டிட்டு ஏறிட்டேன் ஸ்டேஜில், என்ன ஆனாலும் ஆகட்டும் பரவாயில்லன்னு, எப்படி தான் ரெண்டு செய்தி பேசினேன், எப்படி தான் மூணு செய்தி பேசினேன் தெரியல அப்படின்னு. கர்த்தர் இந்த மேகத்தை பயன்படுத்தினார். எதுக்கு தெரியுமா? ஜனங்களுக்கு சத்தான ஆகாரத்தை கொடுக்கணும். ஹல்லேலூயா. அவங்க பலவீனப்பட்டு வியாதிப்பட்ட நேரத்தில் நான் கவனிச்சேன் அவங்கள. அதான் கஷ்டப்பட்டு சேர்லேயே உட்காந்தாங்க. பைபிள் எடுத்துட்டு வா, என் மெசேஜ் நோட் எடுத்துட்டு வா. அப்போல்லாம் கையை பிடிச்சி பேனா பிடிச்சி எழுத கஷ்டப்பட்டாங்க. கொஞ்சம் எழுத முடியும்னு கண்டுபிடிச்சதான் அவ்வளோதான். உடனே செய்தி எடு, நான் சர்ச்சுக்கு பேசணும், ஜனங்களுக்கு போஷிக்கணும், ஒன்றாம் தேதி ஆராதனை நான் பேசணும். டாக்டர்ஸ் எவ்வளோ சொன்னாங்க, வேண்டாம் பாஸ்டர் பேசாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க நீங்கள், கஷ்டம்லாம் பார்த்தா முடியாது பிரதர், பேசுவோம். பேசிடுவாங்க. பேசிட்டு அது வந்து வீட்டிலேருந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் ரெக்கார்ட் பண்ணி முடிக்க. பேசி முடிச்சு எங்களுக்கே வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ரெண்டு நாள் தான். அப்புறமா ஆரம்பித்த இருமல் அடுத்த பத்து நாள் விடாது. அதுக்கு அவ்வளோ மெடிக்கேஷன்ஸ் இருக்கணும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸ்டெராய்ட்ஸ் போட்டு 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 அந்த சளியை குறைக்கணும். லங்ஸ் வீக்காக இருக்குது, அவங்களால பேச முடியாது. ஆனால் அந்த ஒரு வாஞ்சை என்ன இருந்ததுன்னா, கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கணும் ஜனங்களுக்கு. ஒரு ஊழியக்காரன் மேகமாக இருந்து என்ன செய்கிறான்னா, புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை ஆயத்தம் பண்ணி கொடுக்கிறான். நான் நிச்சயமா நினைக்கிறேன், நம்முடைய சபை இந்த அளவில் ஆசீர்வாதமாக அநேகருடைய வாழ்க்கை கட்டப்பட்டு, அநேகருடைய குடும்பங்கள் கட்டப்பட்டு, சுபாவங்கள்ல மாற்றம் உண்டாகி இவ்வளவு தூரம் ஒரு மறுரூபம் இந்த ஜனங்களுக்குள்ள உண்டாயிருக்குன்னா இது சாதாரண விஷயம் அல்ல. ஐம்பது ஆண்டுகளாக ஒரு தேவ மனுஷன் மேகமாய் இருந்து மழையை பொழிந்து புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிற ஒரு கிருபையை தேவன் நம்முடைய தாசனுக்கு தந்தார். அல்லேலூயா. எத்தனையோ முறை அநேகர் சாட்சி சொல்ல முடியும், பாஸ்டர் உங்க ஒரு செய்தி தான் என்னை தைரியப்படுத்தினது.
அந்த செய்தியில தான் நான் ஆறுதல் அடைந்தேன், அந்த செய்தியில தான் குணம் அடைந்தேன், அந்த செய்தியில தான் என் மனம் மாறினது. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அந்த பாஸ்டருடைய அந்த ஒரு செய்தியை கேட்டு நான் சாகணும்னு நினைச்சேன், ஆனால் சாகிறதற்கான முடிவை விட்டேன். தேவன் இவ்விதமாக கணக்கில் அடங்காத நன்மைகளை தாசனுடைய வாழ்க்கையின் மூலமாக மேகமாய் இருந்து அவர் அநேகருடைய ஆத்தும பசியை தீர்க்க தேவன் அவரை பயன்படுத்தினதற்காக கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அப்பாவோடு பழகினவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் மேடையில் பார்த்தா சிங்கம் மாதிரி கெச்சிக்கிறீங்க, தனியாக வந்து ரூமில் பேசினா இவ்வளோ சாஃப்டாக பேசுறீங்களே, இவ்வளோ ஃப்ரீயாக ஜாலியாக பேசுறீங்களேன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி எப்படின்னா, நிறைய வேளையில அவங்க பெருசாக பேசாமல் அவங்க வாழ்க்கையவே என்ன வச்சுருப்பாங்கன்னா ஒரு சாட்சியாக, ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து அநேகர் அதை பின்பற்றி வருவதற்கு ஒரு முன்னுதாரணமாக மாறுவாங்க. நேற்றைக்கு நான் மம்மியோட உட்காந்து கொஞ்சம் டைம் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மனுஷன் கடைசி வரைக்கும் இவ்வளோ எளிமையாக வாழ்ந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு அதை குறிப்பிட்டாங்க. அன்னைக்கு சுந்தரம் பாஸ்டர்கிட்ட உட்காந்துருக்கும் போது அன்றைக்கு போட்ட அந்த வெள்ளை ஜிப்பாவையும் வெள்ளை வேஷ்டியும் கடைசி வரைக்கும் விடலையே இவர். சின்ன காரியம்தான் அது, ஆனால் அது அவங்க மனசுல தங்கின காரியம். என்னதான் உடம்பு சரியில்லாமல் போனாலும், என்னதான் வியாதி படுக்கை போனாலும், யாரையாவது பார்க்கணும்னா அந்த அரை அரை அரைக்கை ஜிப்பா எடுத்துட்டு வா, இந்த ஹாஃப் ஜிப்பா, அது ஒரு காட்டன் ஜிப்பா இருக்கும், அதுதான். அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக தான் லைஃப்பை வாழ்ந்தார். Yes was a simple. அதனால தான் அவங்க கிரேவ் ஸ்டோனில் நான் எழுதினேன், simple, sincere and steadfast servant of God. ஒரு எளிமையான, உண்மையுள்ள, தன் நிலையிலே மாறாமல் உறுதியாக இருந்த கர்த்தருடைய ஊழியக்காரன் என்று என்னால் சொல்ல முடியும். அவங்களுடைய எக்ஸாம்பிள் வந்து நிறைய பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குன்றது உண்மை. பர்சனலாக என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு, நிறைய விசுவாசிகள் அவருடைய வாழ்க்கையை பார்த்து நிறைய பேர் அதை பின்பற்றி இருக்கிறாங்க. பல வருஷங்களுக்கு முன்னால் அப்பா வந்து லண்டனுக்கு போனாங்க மினிஸ்ட்ரிக்காக. ஐந்து நாட்கள் இங்கிலாந்தில் தங்கியிருந்தாங்க. இப்போ ஒரு பாஸ்டர் அவங்கள வந்து ஏர்போர்ட்டில் வரவேற்று அவருடைய வீட்டில் தங்க வைத்திருந்தார். ஃபைவ் டேஸ் தங்கினாங்க. அப்போ அந்த பாஸ்டருடைய வீட்டில் முதல் மாடியில் அப்பாவுக்கு ரூம் அவர் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். அவங்க ஃப்ளைட் போய் இறங்கி அவங்க வீடு போய் சேரும்போது அதிகாலை ஒரு மணியோ அனுமையா ஒன்றோ ஒன்றரை மணி கிட்டத்தட்ட. இவர் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அப்பாவுக்கு அந்த ரூமில் வச்சுட்டு அப்பாட்ட சொன்னாராம், பாஸ்டர் நீங்கள் ரொம்ப லாங் ஜேர்னி வந்திருக்கீங்க, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, நீங்கள் வந்து நல்லா தூங்கிருங்க பாஸ்டர், உங்களுக்கு எப்போ பிரேக்ஃபாஸ்ட் வேணுமோ நீங்கள் எழும்பி நீங்கள் கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம், அது வரைக்கும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், நல்லா ரெஸ்ட் எடுங்க, எனக்கு சாயங்காலத்துலேருந்து மீட்டிங் இருக்குது, அதனால் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க பாஸ்டர். ஆ சரி பிரதர்ன்னு சொல்லிட்டு அப்பா கதவை அடைச்சிட்டாங்க. இவரும் அப்பாவுக்காக ராத்திரியெல்லாம் முழிச்சு கிடந்து கூட்டு வந்ததுனால ரொம்ப களைப்பாக போய் ஒரு ரெண்டு மணி போல் படுத்துட்டார். கரெக்டாக நாலு மணிக்கு ஒரு சவுண்ட் கேட்குதான்.
பாட்டு சத்தம் கேட்குதான். தடபுடான்னு எழுந்துச்சு, என்ன நம்ம வீட்டில் பாட்டு சத்தம் கேட்குதுன்னு வந்தா அந்த அறையிலிருந்து சத்தம். நாலு மணிக்கு சத்தமா பாடி ஆராதிச்சு அந்நிய பாஷைகளை பேசி ஆண்டவருக்குள்ள அகமகிழ்ந்து ஆறு மணி வரைக்கும் ஜெபமா. இந்த பாஸ்டரு ஏ பிரமிச்சு போயிட்டார். அவர் என்னுடைய தம்பி ஜோயல் வந்து இங்கிலாந்து போயிருக்கும் போது கூப்பிட்டு இந்த விஷயத்த சொன்னாராம். தம்பி, உலகத்தில் உள்ள எத்தனையோ பாஸ்டர்ஸ் என் வீட்டில் தங்கியிருக்காங்கப்பா, எத்தனையோ ஊழியக்காரங்க வந்துட்டு போயிட்டாங்க, என் வீட்டில் தங்கியிருக்காங்க. உங்கள் அப்பா மாதிரி ஒரு ஊழியக்காரனை நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. மனுஷன் ஒன்றரை மணிக்கு வந்தாருப்பா வீட்டுக்கு, ரெண்டு மணிக்கு தான் படுக்க போனார்னு நான் நினைச்சேன். நாலு மணிக்கு டான்னு எழுந்துச்சு உட்காந்து ஜெபம் பண்றாருப்பா. அஞ்சு நாள் தங்கியிருந்தார், அஞ்சு நாளும் ஜெபம் பண்ணார். இதை பார்த்து உணர்வடைந்த அந்த பாஸ்டர் அப்பாட்ட எதுவுமே சொல்லலையா. இந்த ஜெப சத்தம் கேட்டவுடனே அவருக்குள்ள ஒரு உணர்வு வந்து அவர் வந்து டெய்லி அன்னையிலிருந்து நாலு மணிக்கு அப்பா ஜெபம் பண்ணும்போது அந்த படிக்கட்டில் போய் உட்காந்துக்கிட்டாராம். அந்த படிக்கட்டில் உட்காந்துட்டு என் தம்பிகிட்ட சொன்னாராம், நான் ஜெபம் பண்ண ஒவ்வொரு நாளும் இந்த தேவ மனுஷன்ட்ட இருக்கிற அந்த ஜெப ஆவியில ஒரு சதவீதம் எனக்கு வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் என் வாழ்க்கை அப்படின்னு கேட்டார். இது கடைசி வரைக்கும் அப்பாவுக்கு தெரியவே தெரியாது. இதை நாங்கள் சொல்லவே இல்லை அப்பாட்ட. இது என்ன தெரியுமா? Silently influencing God's people. இதை பெருசாக அவங்க பேசலை, ஆனால் அமைதியாக இருந்து அநேகருடைய வாழ்க்கையில ஒரு மேகமாக அநேக ஊழியர்களையும் அநேக தேவனுடைய பிள்ளைகளையும் வழிநடத்தின ஒரு மேகமாக கர்த்தர் அவர்களை பயன்படுத்தினார். அல்லேலூயா.